மறுபக்கம் நிகழ்ச்சி தொடர்கின்றது நேர்களே. இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியிலே இலங்கையினுடைய வெளிநாட்டு சேவையிலே, வெளிநாட்டு ராஜதந்திர சேவையிலே நீண்ட நாள் பணியாற்றி ஓய்வு நிலையில் இருக்கின்ற முன்னாள் இராஜதந்திரி ஆக கடமையாற்றிய திரு ஐயம்பிள்ளை தர்மகுலசிங்கம் அவர்கள் வருகை தந்து மறுபக்கம் நிகழ்ச்சியில் பல விடயங்களை உண்மையிலேயே அவர் மறுபக்கமாகவே பார்த்து கொண்டிருக்கிறார். ஆக இந்த நிகழ்ச்சியோடு நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் இருக்கிற எஞ்சி இருக்கின்ற நிமிடங்களிலே பல விடயங்களை அறிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் குறிப்பிடுவது போல இங்கே சிறுபான்மை இனத்தவர்கள் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டால் சுதந்திரமாக வாழ்கிறார்கள் என்பதை அப்படி எடுத்துக்கொண்டாலும் கூட நீங்கள் குறிப்பிடுவது நீங்கள் எல்லாம் ராஜதந்திர சேவையிலே ஒரு தமிழராக வெளிநாடுகளிலே சேவையாற்றி இருக்கிறீர்கள். அவையெல்லாம் மகிழ்ச்சிக்குரிய விடயம். இருந்த பொழுதிலும் எங்களுடைய அரசியல் தீர்வு என்பது, எங்களுக்கான அரசியல் தீர்வு என்பது பற்றி உங்களுடைய பார்வை என்ன? சரி, நீங்கள் சொல்வது மாதிரி 11வது திருத்த சட்டத்தையும் விட்டுவிடலாம். நீங்கள் குறிப்பிடுவது மாதிரி இங்கே தமிழர்கள் முஸ்லீம் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்றே வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி நமது அரசியல் தலைமைகள், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நமது அரசியல் தலைமைகள் தான் இங்கே முரண்பாட்டையும் ஒரு காழ்ப்புணர்ச்சியையும் ஏற்படுத்தி அதனூடாக அவர்கள் வாக்கு வங்கிகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதோடு மறுபக்கத்திற்கு எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டால் அவ்வாறென்றால் எங்களுக்கான அரசியல் தீர்வு என்ன? அது தொடர்பில் நீங்க என்ன சொல்றீங்க?
நண்பர் அவர்களே, இந்த அரசியல் தீர்வு என்பது இலங்கையில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் ஒலிக்கின்ற ஒரு விடயம். அது அரசியல் தீர்வு என்பது ஒரு பிரச்சனை இருந்தால் தானே தீர்வாரது. இந்த பிரச்சனை என்பது எங்களுக்கு இந்த பாக்கு நீரிணைக்குள்ளால் வந்த பிரச்சனை. நாங்கள் இந்த பொஸ்டனில் செய்த மாதிரி எங்களால் செய்ய முடியாது பாக்கு நீரிணை இருக்கிறபடியால். நாங்கள் பாக்கு நீரிணை இல்லாமல் செய்திருந்தால் இந்த அரசியல் எங்களுக்கு பிரச்சனை, இப்போ இந்த அது பிரச்சனை தீர்வண்ட சொற்பதங்கள் இந்த அகராதியில் ஏற்பட்டிருக்காது. அங்கே போஸ்டனில் கடனும் இல்லை, இன்னொரு நாளைக்கு தப்பியும் போக இல்லாத அங்கேயும் தப்பக்கூடிய தளங்களும் இல்லை. இங்கே செய்து போட்டு அங்கே தப்பினால் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு தெரிய வேண்டும், எங்களுடைய முன்னாள் மாநகர முதல்வர் மதிப்புக்குரிய அல்ஃபிரட் துரையப்பா அவர்கள் மக்கள் முதல்வர், அவர் கொலை செய்யப்பட்டு 2 மாதங்களில் முழு சந்தகன் அவர்களையும் பிடித்தார்கள். உங்களுக்கு இன்றைக்கு தெரியும் அவர் சரியான ஆட்களை தான் பிடித்தார்கள் என்று. ஆகவே இந்த அமெரிக்கா தான் பிடிக்குமெண்டில்லை, எங்களுடைய இலங்கைன்ற போலீஸ் திணைக்களம், hats off to police department, அவர்கள் அந்த காலத்தில் 74ஆம் ஆண்டு அரியால, அந்த பேர்கள் மறந்தோன், அரியால என்னுடைய ஊரிலும் ஒரு அவருடைய தமிழினது கூட்டாளி அவரும் பிடிபட்டார். நவாலி இன்பம் அப்படி இப்படி எல்லாம் ஈடுபட்டார்கள். அவர்கள் சரியான ஆட்களை தான் பிடித்தார்கள் என்று பொஸ்டனில் 24 மணித்தியாலம் ஸ்டே ஹோம் என்று உள்ளுக்கு எல்லாரையும் இருத்தி போட்டு இவர்கள் இடமெல்லாம் வீடு வீடாக திரிந்து எல்லாம் பிடித்து ஒருதனை உயிருடன் கொன்று விட்டோம், ஒருதனை பிடித்து விட்டோம், terrorist over, justice has won என்ற புழுவுகள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பேசும் பொழுது இதுகளை பற்றி பேசக்கூடாது, ஓவராக பேசக்கூடாதுன்ற ஆலோசனைகளும் முன்வைக்கிறார்கள். ஆகவே நீங்கள் கூறிய அரசியல் தீர்வு என்பது எனது தனிப்பட்ட முறையில் எனக்கு அந்த விடயங்களில் ஒரு நம்பிக்கையும் கிடையாது. ஏனென்றால் தென்னாப்பிரிக்கா, சிம்பாப்வே, அங்கே சிறுபான்மையினர் கொஞ்ச வெள்ளக்காரர் கூடிய பெருந்தொகையான நீக்ரோ சகோதரர்களை அவர்களது ஒரு கடையில் சாமான் வேண்ட முடியாது, ஒரு ஹோட்டலுக்கு உட்போக முடியாது, ஒரு குளிக்கும் இடத்துக்கு போக இயலாது. அப்படியாக இருந்து நெல்சன் மண்டேலா போன்ற ஒரு சிறந்த தலைவரும் முகாபே போன்ற ஒரு சிறந்த தலைவரும் சிம்பாப்வேயில் இருந்து, முகாபே அவர்கள் பிற்காலத்தில் அன்பப்புலர் ஆனாலும் கூட அவருடைய வழிநடத்தலில் சிம்பாப்வே, சவுத் ஆப்பிரிக்காவில் பல மாற்றங்கள் இருந்தன. தயவு செய்து இந்த புத்திஜீவிகள் என கூறப்படுபவர்களுக்கு நான் கூற விரும்புவது என்னென்றால், அந்த நாட்டை இந்த நாளுக்கு ஒப்பிடாதீர்கள். இங்கே சிறுபான்மை இனம்தான் ஹோட்டல் கட்டி வச்சிருந்தது, சிறுபான்மை இனம்தான் நீச்சல் தடாகம் வச்சிருந்தது, சிறுபான்மையினம்தான் சிங்கள நாடுகளில் தேத்தாணி கடைகள் வச்சிருந்தது, சிங்கள சிறுபான்மையினம்தான் பொயிலக்கடை வச்சிருந்தது, சிறுபான்மையினம்தான் சீனி இறக்குமதியை அரசு இறக்குமதியை கையிலே வைத்திருந்தது, வைத்து கொண்டிருக்கின்றது, சிறுபான்மையினம்தான் செட்டி ஸ்ட்ரீட்டிலே நகைக்கடை வைத்திருக்கின்றது. ஆகவே இந்த உதாரணங்கள் ஒன்றும் எங்களுக்கு செல்லுபடியாகாது. இந்த மறுபக்கம் என்கின்ற நிகழ்ச்சி ஆங்கிலத்தில் the other side of the story. நான் இன்று உங்களுக்கு இந்த அதர் சைட் ஆஃப் the ஸ்டோரியை தான் கூறிக்கொண்டிருக்கின்றேன்.
Other side of story.
என்னை சில பார்க்கும் நண்பர்கள் இந்த ஆளுக்கு லூஸ் ஒன்று கூட இணைக்கக்கூடும். ஏனென்றால் இந்த விடயங்கள் ஒன்றும் இவர்கள் காணாத கேட்காத விடயங்கள். நான் கூறுவது பொய் என்றால் தயவு செய்து நீங்கள் இன்னொரு நிகழ்ச்சியினூடாக இவர்களை தொடர்பு கொண்டு கூறுங்கள். இந்த அரசியல் தீர்வு என்பது சிங்கள மக்கள் அங்கீகரிக்க வேண்டும். அங்கே வெள்ளைக்காரவர்கள் அங்கீகரித்தார்கள், அவர்கள் சிறுபான்மையினம் என்றாலும் அவர்களெல்லாம் அரசு அதிகாரத்தில் இருந்தார்கள்.
அது அது அதை நான் ஏற்றுக்கொள்கிறோம், மறுபக்கம் ஏற்றுக்கொள்கிறது.
இங்கே
சிங்கள மக்கள் இந்த எங்களுடைய பிரச்சனைகளை உணர்ந்து எங்களுடைய தேவைகளை அறிந்து கொள்கின்ற வரையிலும் நாங்கள் தீர்வு நோக்கி நகரவே முடியாது என்பதை மறுபக்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே சிங்கள மக்கள் உணர்ந்து கொள்கிற அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர இங்கே இனவாதத்தை நாங்கள் கதைத்து கொண்டு இல்லாவிட்டால் மீளவும் முரண்பட்ட சூழலை வளர்த்து கொண்டிருப்பதால் எந்த விதமான லாபமும் கிட்டப்போவதில்லை என்பதை மறுபக்கம் ஏற்றுக்கொள்கிறது. உங்களிடம் மற்றொரு கேள்வி, இந்த நீங்கள் வெளிநாட்டு ராஜதந்திர சேவையில் இருந்ததினால் கேட்கிறேன். இங்கே என்ன நடைபெற்றாலும் உடனடியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இன்னும் சில அரசியல் தலைவர்களும் சொல்வதை அதை UN தட்டி கேட்கும், அதை ஐநா சபை கேட்கும், மனித உரிமைகள் பேரவை கேட்கும். குறிப்பாக பல்கலைக்கழகத்துக்கு வெளியே ஒரு பிரச்சனை நடந்தாலும், பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே ஒரு பிரச்சனை நடந்தாலும், இங்கே காணி சுவீகரிப்பு நடந்தாலும், ரெண்டு பேர் இங்கே சண்டையிட்டுக் கொண்டாலும், தேத்தனை கடையிலே பிரச்சனை நடந்தாலும், எல்லாவற்றுக்குமே ஐநா கேட்கும், ஐநா கேட்கும் என்ற ஒரு விதமான பிரச்சாரத்தை இங்கே இப்போ நான் நினைக்கிறேன் அடுத்தடுத்து சொல்வார்கள். இந்த வடமாகாண சபை தேர்தலை உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது, தமிழர்களே ஒன்று திரளுங்கள் எல்லாம் சொல்வார்கள். இல்லாவிட்டால் அதுக்கு பிறகு எங்களை ஐநா பார்த்துக் கொள்ளும் என்றும் கூட சொல்வார்கள். ஆகவே இந்த ஐநா எதுவரையிலும் ஒரு நாட்டிலே தனது ஆதிக்கத்தை இல்லாவிட்டால் தனது தாக்கத்தை செலுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லாவிட்டால் ஐநாவே என்று, ஐநா என்பது மட்டுமல்ல, சர்வதேச நாடுகள், ஐநா அடங்கலாக சர்வதேச நாடுகளுடைய ஆதிக்கம் இல்லாவிட்டால் அழுத்தம் ஒரு நாட்டினுடைய எந்த எல்லை வரை வரும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வாறான விடயங்களிலே அவர்கள் தலையிடுவார்கள்?
நல்ல நண்பர்களே, எங்களுடைய பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர்களுக்கு மக்களை அணிதிரட்டவோ மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்கவோ முடியாது. ஏனென்றால் மக்கள் ஒவ்வொரு நாளும் இந்த சக்தி வானொலி, அந்த வானொலி, இந்த வானொலியில் நல்ல தமிழ் பாட்டுகளையும் சினிமா செய்திகளையும் கேட்டு எப்படி அக்கா சுகமாக இருக்கிறீர்களா, நீங்கள் இப்பொழுது என்ன செய்கிறீர்கள், உங்கள் பக்கம் மழை பெய்கிறதா என்று மிகவும் சந்தோஷமாக இருந்து ஒரு இந்த விடயங்களை செய்து கொண்டிருப்பதை நீங்களும் நாங்களும் அறிவோம். அந்த மக்களை அணிதிரட்ட முடியாது. இவர்களும் அதுக்குரியவர்கள் அல்ல. இவர்களும் கோர்ட்டுக்கு போக வேண்டும், தங்கள் பிஸ்னஸ்களை பார்க்க வேண்டும், இந்தியாவுக்கு போக வேண்டும், வெளிநாட்டில் பிள்ளைகளை பார்க்க வேண்டும், தங்களுடைய ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் இன்னும் வசதிகளை பாவித்து எம்பசிகளை சந்திக்க வேணும். அதற்கூடாக இந்த போராட்டங்களை முன்னெடுத்து நாங்கள் போராடுகின்றோம் என்ற மாயையை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாயையை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் லீவ் எடுத்த மாதிரி வருவார்கள், உண்ணாவிரதத்தில் கலந்து கொள்வார்கள். அவருக்கு முந்தியவர்கள் சொன்னார்கள், நான் சிறு இளைஞனாக 71, 72 இருக்கும் பொழுது வவ்வால் பழுத்தால் பழம் பழுத்தால் வவ்வால் பெருமண்டு இரத்த கீறு செய்து நல்ல இளைஞர்களை நான் அவர்களுடைய தியாகங்களை மதிக்கிறேன். அவர்கள் மிகவும் உசுப்பேத்தினார்கள். அவர்கள் இன்றும் அதே விடயம்தான். உங்களுக்கு தெரியும், இந்த காமன்வெல்த் மாநாடு நடைபெறாதென்ற ரீதியிலே இந்த வெள்ளை அங்கி அணிந்த சில சுவாமிமார் கூட அதிலே தங்களுடைய கௌரவங்களை கைவிட்டு அப்படியான இந்த அரசியல்வாதிகள் விளையாடும் கேலரி விளையாட்டுக்கு அவர்களும் இறங்கினார்கள். அவர்கள் நாங்கள் துன்பப்படும் பொழுது அவர்கள் எங்களை காப்பாற்றவில்லை, அப்படியானவர்களோடு இறங்கினார்கள். அவர்கள் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி மாயை ஏற்படுத்துகிறார்கள். ஒரு உள்நாட்டு விஷயத்தில் இந்த ஐக்கிய நாடுகள் சபை ஒன்றும் தலையிடாது. அவர்கள் எங்களிடம் உள்ள சில குறைபாடுகளை கண்டால் அதுகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு பல பல விஷயங்களை செய்வார்கள். அவர்கள் they will use their good office என்று அதை இங்கிலீஷில் சொல்வார்கள். இப்போ எங்கள்கிட்ட சில இப்போ சும்மா இந்த நீதிமன்ற பிரச்சனை ஏற்பட்டது, அதுகள் கூட ஒரு பாரதூரமான பிரச்சனை அல்ல, பாரதூரமான பிரச்சனையாக காண்பிக்கப்பட்டது. அந்த பிரச்சனைகளை கூட களையிறதுக்கு சில சர்வதேச நிறுவனங்கள் அதுகளை இந்த ரூல் ஆஃப் லோவை மேம்படுத்த வேண்டும் அது இதுன்னு சொல்லி சில காசுகளை தருவார்கள். நேரடியாக சில ஆட்களை அனுப்புவார்கள். எல்லாம் திட்டப்படி நடக்கும்.
ஆகவே இந்த நாடுகள் உங்கள் எல்லாம் ஒரு பேசுவதற்கும் ஒரு ராஜேந்திரல் கதைப்பதற்கும் ஒரு களமாக அமையும் ஒழிய இலங்கையை விட மிக முக்கியமான எரியும் பிரச்சனைகள் சர்வதேச நாடுகளுக்கு உண்டு. அவர்கள் அதில் மேல்தான் கவனம் செலுத்துவார்கள். இன்னும் கூறப்போனால் இந்த என்ன தனிப்பட்ட அபிப்பிராயம், எங்களுடைய இந்த உண்மையான நிலவரம் பற்றி அதான் அடிக்கடி எங்களுடைய பாதுகாப்பு செயலர் கூறுவார், இலங்கைக்கு வாருங்கள் பாருங்கள் என்று. உண்மையான நிலவரம் இன்னும் ஷோகேஸ் பண்ணப்படவில்லை என்றுதான் எனது கருத்து. ஆகவே இந்த அதிகாரம் என்பது, இந்த மக்கள் அரசியல் தீர்வை தர வேண்டும் என்பது உண்மையில் சிங்கள மக்களுக்கு இன்னும் தமிழ் மக்கள் இந்த யுத்தத்தால் பாதிக்க மிகவும் மனதாகம் இருக்கும். எனக்கு தெரியும் சிங்கள மக்கள் மிகவும் மனதாகம் கேவது என்று அங்கே யாரை கண்டாலும். ஆனால் இன்றும் பொருளியல் சமூக ரீதியாக மேம்பாடாக இருப்பவர்கள் ஒப்பீட்டு ரீதியாக தமிழ் மக்கள் தான். அதுவும் வடபகுதி தமிழ் மக்கள். சிங்கள மக்கள் என்ற பிரச்சனையை தான் தமிழ் மக்கள் அறியவில்லை என்பது மிகப்பெரிய துன்பம். அண்மையில் ஒரு பெரிய சர்வதேச ஷாக் திரைப்பட விழாவில் ஒரு சிங்கள படம் சர்வதேச இந்திய படங்கள் உட்பட போட்டியில் பங்கு பெற்றியது. ஆகாச குசும் என்று பிரசன்ன விதானகே அவர்களுடைய படம் முதல் பரிசை தட்டி கொண்டது. இந்த விஷயங்களை தமிழ் மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இவர்கள் சொல்லுவார்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனை சிங்களம், அதெல்லாம் பொய் கூற்றுகள். ஆகவே எனக்கு இந்த அரசியல் தீர்வு வர வேண்டும் என்பதில் எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கையும் கிடையாது. அரசியல் தீர்வு வர மாட்டுது. ஏனென்றால் அரசியல் தீர்வு வரக்கூடிய நிலையில் எங்களோட நாடு இல்லை. அது ஒரு சாரார் நடுக கதைப்பார்கள், வெளிநாட்டில் உள்ளவரும் கதைப்பார்கள்.
ஆம் நேயர்களே, நாங்கள் இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்வோம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியிலே எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்து பல விடயங்களை எங்களுடன் பரிமாறிக்கொண்ட இலங்கையினுடைய வெளிநாட்டு சேவையிலே நீண்ட காலம் பணியாற்றி ஓய்வு நிலையிலே இருக்கின்ற முன்னாள் இராஜதந்திரி ஐயம்பிள்ளை தர்மகுலசிங்கம் அவர்கள் வந்து பல விடயங்களை பரிமாறி இருக்கிறார். ஐயா, எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்த உங்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக மிக்க நன்றி நண்பர் ஜெயச்சந்திரன் அவர்களே. இந்த டான் டிவி பல உண்மைகளை இந்த இளைஞர் சமுதாயத்துக்கு கூற ஒரு சந்தர்ப்பம் தந்ததையிட்டு நான் மிகவும் பெருமையும் உவகையும் அடைகிறேன். அடுத்ததாக இந்த மாதிரியான விடயங்கள் நான் என் வாழ்நாள் காலத்தில் இன்னொரு கருத்தை நான் காணவில்லை. சும்மா சந்திகளிலும் அங்கும் இங்கும் கோயில்களிலும் பாசாலையும் கருத்திருப்பார்கள். ஒரு மக்களை சென்றடையும் ஊடகங்கள் மூலம் அதுகளை கதைக்கவில்லை. தயவு செய்து இன்னொரு சந்தர்ப்பங்கள் எனக்கு தந்தால் கூட இந்த மக்களுக்கு இந்த உண்மைகள் சென்றடைய வேண்டும். நான் கூறிய யாவும் உண்மைகள். நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த டான் டிவி ஊடாக என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னை மீண்டும் ஒரு விவாதத்துக்கு கூட அழைக்கலாம். நாங்கள் மிகவும் செம்மையாகத்தான் பேசக்கூடியவர்கள், ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பேசுபவர்கள் அல்ல. நான் இந்த ஐயாமாருக்கு ஆமி பாதுகாப்பு கொடுப்பேன் என்பது பொது விஷயம், அதான் நான் எடுத்தேன். ஆகவே அந்த அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தொட்டு ஒரு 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 அவமானம், ஒரு அபகீர்த்தி சேறு அள்ளும் அரசியலை நடத்துவதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே நான் ஒரு எதிர்கட்சியாக இருந்தவங்களை மிக மதிப்பாகத்தான் நான் கதைப்பேன். ஆகவே எனக்கு இந்த மக்களை என்றால் மக்கள்தான் சொத்து, மக்களை இந்த கருத்துக்கள் கொஞ்சம் பேர் நான் சென்றடைவதற்கு வழி சமைத்து தந்த டான் டிவிக்கு எனது நன்றிகள். நான் நெடுக திருக்குறள் இதுகளை நான் சிறு வயது முதல் கொண்டு படிப்பவன். எனக்கு தமிழ் பேச்சுகளில் மிகச் சரளம் உண்டு. ஆகவே எனக்கு இந்த மக்களை சந்திப்பதற்கு களம் அமைத்து தந்த இந்த டான் டிவிக்கும் டான் நிர்வாகஸ்தர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆம் நேர்களே, நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். இப்பொழுது திரு தர்மகுலசிங்கம் ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல மறுபக்கம் நிகழ்ச்சியிலே பலதையும் பத்தையும் பற்றி நாங்கள் அலசலாம், ஆராயலாம், விவாதிக்கலாம். குறிப்பாக வெவ்வேறு கருத்துக்களை, ஏனெனில் அந்த கொள்கைகள் கருத்துக்கள் என்பது ஆளாளுக்கு வேறுபடும். ஆகவே அது தொடர்பிலே விவாதிக்க விரும்புகின்றவர்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள், தாராளமாக வாருங்கள். இப்பொழுது திரு தர்மகுலசிங்கம் அவர்கள் குறிப்பிட்ட பல விடயங்களோடு நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், சிலருக்கு உடன்பாடாக இருக்கலாம். எனவே அவ்வாறான விடயங்கள், உடன்பாடற்ற விடயங்களை உங்களது கருத்துக்களை தெரிவிக்க வேண்டுமா? தாராளமாக களம் தருகிறோம், வாருங்கள், கலந்தாடுவோம், விவாதிப்போம். அதனூடாக நாங்கள் ஒரு முடிவுக்கும் ஒரு தீர்வுக்கும் ஒரு தெளிவையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று கருதுகிறோம். ஏனெனில் சில மேற்கு நாடுகளிலே, வேறு நாடுகளிலே ஜனாதிபதி வேட்பாளர்கள் கூட அங்கே ஒரே மேடையில் நின்று விவாதிக்கின்ற நாகரிகம் வளர்ந்திருக்கிறது. ஆனால் இங்கேதான் 2 கட்சிகள் 3 கட்சிகள் என்று மிக குறைந்த, அதிலும் உறவினர்களாக இருக்கிறார்கள் ஒரு சிலர் இருக்கிறோம், தெரிந்தவர்கள் நண்பர்களாக இருக்கிறோம். இருந்த பொழுதிலும் வெவ்வேறு கருத்துடையவர்கள் ஒரு விவாதத்திற்கான தளம் கொடுக்கின்ற பொழுதும் கூட அதை பாவிப்பதற்கு யாரும் இங்கே தயாராக இல்லை. அதை ஏன் அவர்கள் மறுக்கிறார்கள் என்பதிலும் எங்களுக்கு காரணங்கள் இருக்கின்றன, தெரியும். இருந்த பொழுதிலும் உண்மைகளை உணர்த்த, உண்மைகளை சொல்ல விரும்புகின்றவர்கள் தாராளமாக மறுபக்கம் நிகழ்ச்சிக்கு வரலாம். உங்களுடைய எந்த விதமான சொற்களையும் நாங்கள் தணிக்கை செய்யாமல் ஒளிபரப்புவோம் என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். இங்கே வந்து போகின்ற மறுபக்கம் நிகழ்ச்சிக்கு வந்து போகின்ற ஏனைய நிகழ்ச்சிகளுக்கு வந்து போகின்ற உறவினர்களை நண்பர்களை கேட்டு பாருங்கள். ஆம்நர்களே, இதோடு நமது இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியை நிறைவு செய்யும். நேர்கள் யாவரையும் மீண்டும் மற்றும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சி வாயிலாக சந்திக்கும் வரை உங்கள் யாவருக்கும் அன்பு வணக்கம் கோரி பிரியமுடன் பிரிவது ஜெயச்சந்திரன். வணக்கம் நேர்களே, வாழ்த்துக்கள் நேர்களே.